கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசுவின் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஒவ்வொரு நாளும் தேவாதி தேவனுடைய கரம் துணையாக இருந்து பாதுகாத்து வருகிறார். பாதுகாக்கிற பரிசுத்தராய் இருக்கிற தேவன் நம்மளோடு கூட இருக்கிறார். கர்த்தர் நம்மளோடு கூட இருக்கும் பொழுது தீங்கு நாளிலும் சரி, உபத்திரவத்தின் பாதையிலும் அவர் நம் அனைவரையும் பாதுகாக்கிற ஒரு தகப்பனாய் கூட இருக்கிறார். கர்த்தர் பெரிய காரியம் நம்முடைய வாழ்க்கையிலே செய்வார். இந்த நாளிலே கூட தேவன் தருகிறதான வார்த்தை ஒன்று நாளாகமம் நாலாம் அதிகாரம் ஒன்பது பத்து வசனங்கள். யாபேஸ் தன் சகோதரரை பார்க்கிலும் கனம் பெற்றவனாயிருந்தான். அவன் தாய், நான் துக்கத்தோடே அவனை பெற்றேன் என்று சொல்லி அவனுக்கு யாபேஸ் என்று பெயரிட்டார். யாபேஸ் இஸ்ரவேலின் தேவனை நோக்கி, தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கி உமது கரம் என்னோடு இருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு என்னை விலக்கி காத்தருளும் என்று வேண்டிக் கொண்டான். அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் அருளினார் என்பதாய் யாபேசுடைய தாய் பார்க்கும் பொழுது, நான் துக்கத்தோடு அவனை பெற்றேன் என்று சொல்லி அவனுக்கு யாபேஸ் என்று பெயரிட்டாலும் யாபேசோடு கூட கர்த்தர் இருந்தார். அதே போல இந்த காலை வேளையிலே கூட கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் இருந்ததான கடந்து வந்ததான துக்கமான காரியங்கள், பாரமான காரியங்கள் எல்லாவற்றுக்கும் ஒரு முடிவை தந்து கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பதற்கு உண்மையுள்ள ஒரு தேவனாயிருக்கிறார். யாபேஸ் தேவனை நோக்கி விண்ணப்பம் வைத்த போது யாபேசுடைய ஜெபத்தை கேட்ட தேவன் யாபேசை ஆசீர்வதித்தார். யாபேஸ் இஸ்ரவேலின் தேவனை நோக்கி, தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என்று சொல்லி அவரை நோக்கி கூப்பிடும் பொழுது தேவனானவர் யாபேசை ஆசீர்வதித்தார். இரண்டாவது காரியமாய் என் எல்லையை பெரிதாக்கி உமது கரம் என்னோடு இருந்து என்ற பிரகாரம் யாபேசுடைய எல்லைகளை தேவாதி தேவன் பெரிதாக்கி அவர் தேவனுடைய கரம் எப்பொழுதும் அவனோடு கூட இருந்தது. அதே போல் உமது கரம் என்னோடு இருந்தது என்ற பிரகாரம் இந்த காலை வேளையிலே கூட தேவனுடைய கரம் உங்களோடு கூட இருக்கும் பொழுது உங்களுடைய எல்லைகள் விரிவாக மாறும். ஆசீர்வாதம் உங்களுடைய வாழ்க்கையிலே உண்டாகும். நீங்கள் எல்லாராலும் ஒதுக்கப்பட்டு தள்ளப்பட்ட நிலையில இருந்தால் கூட கர்த்தருடைய கரம் உங்களுக்கு துணையாக இருக்கும் பொழுது கர்த்தரே உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துகிற ஒரு தேவனாய் இருக்கிறார். அதே போல தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு என்னை விலக்கி காத்தருளும் என்று வேண்டிக்கொண்டார். இந்த நாட்களிலே கூட அநேக விதமான தீங்கான காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில கடந்து வருகிறது. தீங்குகள் வரும் பொழுது அது தீங்கின் நாட்களிலே தேவன் தம்முடைய கூடாரத்தை ஒளித்து மறைத்து வைத்து நம்ம அனைவரையும் பாதுகாக்கிற ஒரு தேவனாய் இருக்கிற அந்த நாட்களிலே பலவிதமான வியாதி நிமித்தமாக அநேக பிள்ளைங்க அவதிப்படுறாங்க, மரணத்துக்கு நேராக தள்ளப்படுகிறார்கள். ஆனால் அந்த நாட்களை இம்மட்டும் தேவாதி தேவன் நமக்கு வேண்டிய ஜீவன், சுகம், பலன், ஆரோக்கியத்தை கொடுத்து அவருடைய கரமே நமக்கு துணையாக இருந்ததினால் மாத்திரம்தான் இம்மட்டும் நாம் அனைவரும் உயிரோடு இருக்கிறோம். நாம் உயிரோடு இருப்பதற்கு கர்த்தரானவருடைய தயவு நம் மீது இருப்பதால் மாத்திரம்தான் யாபேசின் மீது தேவனுடைய கரம் துணையாக இருந்ததை போல இந்த நாள் வரைக்கும் தேவனுடைய கரம் நம்முடைய வாழ்க்கையிலும் துணையாக இருந்து பாதுகாத்து வருகிறது.
என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு என்னை விலக்கி காத்தருளும் என்று சொல்லி யாபேஸ் தேவனை நோக்கி வேண்டுதல் வைத்த பொழுது தேவன் அந்த வேண்டுதலை கேட்டு தீங்கு அணுகாதபடி தீங்கு நாளிலே கர்த்தரே கூட இருந்து யாபேசோடு கூட இருந்து யாபேசை பாதுகாத்த தேவன் இந்த நாளிலே நம்முடைய வாழ்க்கையிலே கூட தீங்கான காரியங்கள் வருகிறதா, தீங்கு நடந்து விடுமோ என்று சொல்லி ஒரு பயத்தின் நடுவிலே நீங்கள் இரு இருப்பீர்களானால் தேவன் உங்களை பார்த்து சொல்கிறார், என்ன தீங்கும் வராதபடிக்கு நான் உங்களோடு கூட இருந்து அதன் நடுவிலிருந்து உங்களை தப்பித்துக் கொள்வதற்கான வழிகளையும் போக்கையும் தந்து உங்களை காப்பாற்றி அற்புதமாய் அதிசயமாய் நடத்துவேன் என்று சொல்லி தேவன் வாக்குத்தத்தம் சொல்லும் பொழுது அந்த வார்த்தைகள் நிச்சயமாய் நம்முடைய வாழ்க்கையில நிறைவேறியே தீரும். அவன் வேண்டிக் கொண்டான், அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் அருளினார் என்ற பிரகாரம் யாபேசுடைய வாழ்க்கையில என்னென்ன வேண்டுதல்களை தேவனிடத்திலே வைத்தாரோ அந்த வேண்டுதல் எல்லாவற்றையும் தேவனானவர் கேட்டு யாபேசை உயர்த்தி தன் சகோதரர்கள் எல்லாவரை பார்க்கிலும் கனம் பெற்றவனாய் ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட மகனாக யாபேசோடு கூட கர்த்தர் இருந்தது நிமித்தமாக தான் இந்த உயர்வு வந்தது. அதே போல இந்த காலை வேளை கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். ஆனால் நீங்க துக்கத்தின் பாதையில கடந்து வந்தாலும் சரி, சஞ்சலத்தின் நடுவிலே கடந்து வந்திருந்தாலும் சரி, இந்த காலை வேளை கர்த்தர் உங்களோடு கூட இருக்கணும். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்பட்டதாய் மாறும். அநேகருக்கு முன்பாக நீங்கள் ஒரு முன்மாதிரியாக கர்த்தர் மாற்றுவார். யாபேஸ் தேவனை நோக்கி வேண்டுதல் வைத்ததே போல தேவன் யாபேசை ஆசீர்வதித்தார், அவருடைய எல்லைகளை பெரிதாக்கினார், அவருடைய கரம் அவருக்கு துணையாக இருந்தது. தீங்கு அவருடைய வாழ்க்கையை துக்கப்படுத்தாதபடி கர்த்தரே பாதுகாப்பாக இருந்தார். வேண்டியிருந்த எல்லாவற்றையும் நிறைவேற்றினது போல இந்த காலை வேளை நம்முடைய வேண்டுதல் எல்லாவற்றையும் நிறைவேற்றுகிற தேவன், யாபேசோடு கூட இருந்த தேவன் நம்மளோடு கூட இருக்கிறார். நாம் சோர்ந்து போகாதபடி கர்த்தர் கூட இருக்கிறார் என்கிற நம்பிக்கையோடு இருப்போம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஆமென். அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம், சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே, அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம். ஆம் தகப்பனே, அதி சீக்கிரத்திலே நீங்கி விடும் அப்பா இந்த லேசான உபத்திரவம். ஆண்டவரே, உபத்திரவத்தின் பாதையில இருக்கிற எங்களுக்கு நீங்க உதவி செய்யுங்க. துக்கத்தின் பாதையில கடந்து வருகிற எங்களுக்கு உதவி செய்யுங்க. யாபேசுடைய வாழ்க்கையில யாபேசோடு கூட இருந்து யாபேசுடைய வேண்டுதல் எல்லாவற்றையும் கேட்டு யாபேசை ஆசீர்வதித்த தேவன் இந்த காலை வேளை எங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பீராக. இந்த வார்த்தைகளை கேட்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு முன்னேற்றம் உண்டாகட்டும், ஒரு மாற்றம் உண்டாகட்டும், பலகீனத்திலிருந்து விடுதலை உண்டாகட்டும், பொருளாதாரத்திலே ஒரு ஆசீர்வாதத்தை தாங்க தகப்பனே. எதை நிமித்தம் உடைய பிள்ளைகள் சோர்ந்து போய் துக்கத்தோடு பாரப்படுகிறார்களோ அந்த பாரமான காரியங்கள் எல்லாவற்றுக்கும் ஒரு முடிவையும் தந்து ஒரு பதிலை தந்து நிறைவான மகிழ்ச்சி, நிறைவான சந்தோஷம் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் உண்டாக வேண்டுமாய் உம்மை நோக்கி நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த ஜெபத்தை கேட்டு மனதளவிலே சமாதானத்தை தாங்க, சந்தோஷத்தை தாங்க, நீங்களே கூட இருந்து பொறுப்படுத்தி வழி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் தாம் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.